ரிட்டையர்டு ஆர்மி அப்படித்தானே ஐயா?
ஆமாங்க.
அதுக்கு பிறகு எப்படி ஐயா விவசாயத்துக்குள்ள வந்து?
விவசாயத்துக்குள்ள வந்தோம் அப்படின்னு சொல்றது ஒரு விதம். ஏற்கனவே வந்துட்டு மாமரம் இருந்தது. ஒரு மூணு நாலு வருஷம் கண்டினியூவா மழை இல்லாம இருந்ததுனால தோட்டம் பூரா காஞ்சி போயிடுச்சு.
உண்மையிலே விவாஸ் இங்க பாருங்க, சாருடைய லேண்ட் பிரிப்பரேஷன் நீங்க ஒரு நிமிஷம் பார்க்கணும். ஒரு விவசாயம் ஜெயிக்கணும்னு சொன்னா முதல் அடிப்படை கட்டமைப்பு லேண்ட் பிரிப்பரேஷன், சொட்டு நீர் பாசனம். அதாவது எல்லாரும் பாருங்க, அந்த மழை நீரை சேமிப்பதற்காக இடையில அங்க பாருங்க பண்டு வரப்பு, அதை பாருங்க, உண்மையிலே எக்ஸலண்ட் எக்ஸலண்ட். அடுத்து வேலி, ஏரியை சுத்தி தரனா செட் பண்றதுக்கு ஒரு சின்ன பத்துக்கு பத்து ஒரு சின்ன ரூம். இது பாறைகள் நிறைந்த இடம். அந்த பாறைகளை எல்லாரும் வேஸ்ட் பண்ணாம அந்த பாறைகளை வைத்து காம்பவுண்ட் எடுத்து அந்த பாருங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ், அதை சுத்தி மரங்கள், அதை சுத்தி சின்ன ஒரு கெஸ்ட் ஹவுஸ். தோட்டத்தை எல்லாரும் வந்து பார்க்கணும்னு சொல்லி என்னுடைய அன்பான வேண்டுகோள் இளைய தலைமுறைக்கு. உங்களுடைய பேரு, உங்களுடைய மொபைல் நம்பரை சொல்லுங்க.
பேர் சந்தோஷ்குமார் பழனி. அஹ் என்னோட மொபைல் நம்பர் வந்து nine five triple six four two double one eight.